வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காருண்யா காருண்யாவுடைய நமக்கு பதினஞ்சாம் தேதி நமக்கு கொடுத்துருந்தோம். இதில் வந்து காருண்யாவோட டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு எட்டு எட்டு அப்படின்னு அடிச்சிருந்தாங்க. மறுபடியும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே டபுள்ஸ் தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் அஞ்சு ஜீரோ ஜீரோன்னு வந்துருச்சு நமக்கு. இதில் வந்து அஞ்சாம் நம்பர் மட்டும் தான் நம்ம எதிர்பார்த்தோம், ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் வரும் ஆட்டத்துலன்னு. அதே மாதிரி வந்துருச்சு. பட் டபுள் ஜீரோங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா எனக்கு ஜீரோலாம் கணக்கில் இல்லை, எனக்கு அஞ்சாம் நம்பர் மட்டும் தான் கணக்கில் இருந்துச்சு. நான் எப்பயுமே ஒரு நம்பர் தான் கொடுப்பேன். அதிகமாக வந்து அஞ்சாம் நம்பர் வந்தால் அஞ்சாம் நம்பர் தான் கொடுப்பேன், ஜீரோ கொடுக்க மாட்டேன். நமக்கு ஒரு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதனால் அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம். பட் ஜீரோவும் நமக்கு அஞ்சு வந்துருந்துச்சு. ஐநூறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் நம்ம எதிர்பார்த்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. அதே மாதிரி ஜீரோவும் இதில் வந்து சேர்ந்து வந்துருந்துச்சு. ஒரு ம அருமையான மெத்தட். ஆனால் இருந்தாலும் ஜீரோ பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கல. ஜீரோ வந்து நமக்கு இது வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு பத்து நாளாகவும், பி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாகவும், சி போர்டில் வந்து ஒரு ஜீரோ நமக்கு ஏற்கனவே நேற்று தான் வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு வந்து அதான் எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நம்ம வந்து ஜீரோ வந்து நமக்கு ஏ போர்டில் இன்னும் ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் தான் நிற்கிது. பட் அஞ்சாம் நம்பர் திரும்ப நமக்கு எடுத்தாங்க. அஞ்சாம் நம்பர் நான் சி போர்டில் கூட எடுத்தால் கூட இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் சி போர்டில் நமக்கு எடுக்கலை, அதுக்கு பதிலாக ஜீரோ எடுத்திருந்தாங்க. நம்ம நேற்று என்ன சொன்னால், ஒன்று கண்டிப்பாக நமக்கு அஞ்சாம் நம்பர் வரணும், வந்தால் நமக்கு ஆல் போர்டில் ஆறுக்கு அஞ்சு நடலாம், அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சு நடலாம், மூணுக்கு அஞ்சு நடலாம். நம்ம அதை தான் சொன்னோம். நேற்று என்ன சொன்னோன்னா, அஞ்சாம் நம்பர் வந்தால் ஆறாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் நாடுவாங்க, அப்படின்னா மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பர். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன சொன்னாங்க, இப்போ அஞ்சு அஞ்சுங்கிறது எல்லாமே நமக்கு அதே மாதிரி தான் மேட்ச் இருக்குது. பட் நம்ம கணக்கு ஜீரோ இல்லைங்கிறதுனால நம்ம கொடுத்துருந்தோம் அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. பரவாயில்ல, இருந்தாலும் நமக்கு எதிர்பார்க்காத நம்பர், நமக்கு ஜீரோலாம் எதிர்பார்க்காத நம்பர். பட் நம்ம ஒரு வேல்யூ இதை எடுத்தால் ரெண்டு வேல்யூ சேர்ந்து வந்துச்சு. சரி, அப்போ நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து எப்படி போன வாரமும் நமக்கு டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க, இந்த வாரமும் டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. நேற்றே நம்ம தமிழில் மென்ஷன் பண்ணிட்டோம், நாளைக்கு டபுள்ஸ் தான் வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். காரணம் என்ன, நம்ம டபுள்ஸ் வருது எப்படி வருதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் நமக்கு என்ன நம்பர் வரப்போகுதுங்கிறது நமக்கு டவுட்டாகவே இருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு அஞ்சாம் நம்பர் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. பட் இருந்தாலும் நமக்கு டபுள்ஸ் நம்ம எப்படியும் அழகாக கேட்சப் பண்ணிட்டோம். டபுள்ஸ் வந்து நீங்கள் டிஆர் ஆகட்டும் கேஎல் ஆகட்டும் ஈஸியாக எடுத்துட முடியும். இதுதான் டபுள்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பட் இருந்தாலும் நமக்கு அது என்ன நம்பர் வருதுங்கிறது நம்ம ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியல. சரி, அப்போ நமக்கு இந்த ட்ரா நமக்கு நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பதினாறாம் தேதி சம்ருதி, போன வாரம் சம்ருதி என்ன கொடுத்தாங்க, எழுநூற்றி நாற்பது அப்படின்னு கொடுத்தாங்க. சரியா, இப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இதுவும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, இப்போ நமக்கு இந்த ஐநூறு அப்படிங்கிற நம்பர் வர்றதுனால நமக்கு கண்டிப்பாக அடுத்த நாள் கணக்கு வந்து வராது, எல்லாமே முட்டை முட்டை தான் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த இந்த ஐநூறு டபுள் ஜீரோ வரப்பெல்லாம் நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கோம் இல்லையா? ஏற்கனவே நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். அந்த மாதிரி டபுள் ஜீரோ வந்துச்சுனாவே அந்த கணக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சப் ரொம்ப சர்ப்ரைசிங்காக நமக்கு வின்னிங் வந்துடும் நாளைக்கு. சரியா, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த டபுள் ஜீரோ வரப்ப நம்ம நேற்று நம்ம போன வாரம் இரநூறுன்னு கொடுத்தாங்க இல்லையா? போன டைம் வந்து காருண்யாவில் கொடுத்தாங்க. போன டைம் வந்து நமக்கு போன மாதம் காருண்யாவில் இதே காருண்யாவில் தான் நமக்கு கொடுத்தாங்க பாருங்கள். இருபத்தி அஞ்சாந்தேதி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், இரநூத்தி இருபது. அதே மாதிரி இரநூறு அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்க. இரநூறு கொடுத்தப்ப நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக அடுத்தது வந்து ஆறாம் நம்பர் வரணும், ஒன்பதாம் நம்பர் வரணும்னு சொன்னால் அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா தொடர்ந்து காருண்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த டபுள் ஜீரோ கொடுக்குறது எல்லாமே இவங்க தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அது நான் அதனுடைய உதாரணம் தான் நேற்று போன வாரமும் நமக்கு காருண்யாவில் டபுள் ஜீரோ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் டபுள்ஸ் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இங்கே டபுள் எயிட் ஜீரோன்னு கொடுத்தாங்க. அதுவும் டபுள்ஸு. இப்போ டபுள் ஜீரோ இதுவும் டபுள்ஸ். நம்ம அதை வச்சு தான் நம்ம டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொன்னோம். அது போக நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இது நமக்கு நேற்றையோட ட்ரையல் நம்பர். அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் அந்த அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் மட்டும் கொடுத்துட்டா போதும். அஞ்சாம் நம்பர் கணக்கில் ஏற்கனவே வந்துருச்சு. அந்த ஜீரோங்கிறது நமக்கு பட் கணக்கில் வரல, டபுள் ஜீரோ வரல நம்ம கணக்கில். சரிங்க, அது அஞ்சாம் நம்பர் ஒரு நம்பர் தான் நமக்கு கணக்கில் வந்துச்சு. சரியா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சமிருதியினுடைய நமக்கு இருபத்தி ஒன்பதாவது குழுக்கள். இதில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. ஏன்னா நமக்கு இந்த டபுள் ஜீரோ வந்தாங்கன்னா வந்து சொல்கிறோம் இல்லையா, டபுள் ஜீரோ வர்றப்ப நமக்கு வந்து சூப்பராக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில மெத்தட்ஸ் இருக்குது. அது நமக்கு பர்ஃபெக்டாக டபுள் ஜீரோ வந்தால் மட்டும்தான் அது யூஸ் பண்ணால் க ஒர்க் அவுட் ஆகும். மற்றபடி எந்த நம்பர் வந்தாலும் நீங்கள் போடுறது வேஸ்ட்டு. டபுள் ஜீரோ எப்போல்லாம் வருதோ அப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். சரியா? அதே மாதிரி காருண்யா பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு சமிருதினை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்னங்க, ஒன்று எட்டு ஆறு நூற்றி எண்பத்தி ஆறு இதுதான் ட்ரையல் நம்பரு. அது போக அடித்த ரிசல்ட் ஐநூறு. சரியா? அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு எஸ்எம் உடைய நமக்கு இருபத்தி ஒன்பதாவது தான் எஸ்எம் இருபத்தி ஒன்பது. அது போக போன வாரம் நமக்கு சமிருதின் என்ன கொடுத்தாங்க, எழுநூற்றி நாற்பது. இப்போ இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் இப்போ நாளைக்கு நமக்கு என்ன வருதுன்னா இங்கே வெறும் முட்டை முட்டையாக வருதுங்க. இந்த முட்டைக்கு எப்படிங்க நாளைக்கு வேல்யூ கண்டுபிடிச்சி எடுக்கிறது அப்படின்னா ஒரு சிம்பிளாக நான் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது டபுள் ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் இது செட் ஆகக்கூடிய நம்பர் இதுதான், வேறு எதுவுமே வராது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதுலேயும் குறிப்பாக வந்து A board பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக A board C board ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது ஒரு சில பேட்டர்ன் மெத்தட் மேட்ச் ஆகிருந்துச்சு. அதை வச்சு கூட நம்ம ஈஸியாக கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரும் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏழாம் நம்பர் ஏழ்நூறு அப்படின்னு வரலாம். எனக்கு தெரிஞ்சு இங்கே மேலே இருக்கிற ஏழ்நூறு, இந்த ஏழ்நூறு அப்படியே கம்ப்ளீட் பண்ணிங்க ஏழ்நூறு அப்படின்னு கொண்டு வரலாம். எனக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் எதுவும் வருதான்னு பாருங்கள். ஏ போர்டு ஏழாம் நம்பர் அஞ்சுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். அது போக நமக்கு என்ன கொண்டு வரேன்னா உங்களுக்கு ஆறு அஞ்சு ஏழு அப்படிங்கிற பேட்டர்ன் வைஸாகவும் கொண்டு வரோம். இங்கே இருக்கு பாருங்களா அஞ்சு ஆறு ஏழு, அதே மெத்தடு நமக்கு ஆறு அஞ்சு ஏழுங்கிற இந்த பேட்டர்ன் வைஸாகவும் ஏழு நம்பர் கொண்டு வரோம். ஏழு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஏழு நம்பர் இருக்குது அப்படின்னு எடுங்க, ஏழு நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன் ஏழு நம்பர்னா பேட்டர்ன்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழு நம்பர் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். பட் ஏழு நம்பர் என்னோட கணக்கில் இருக்குது. அது போக நம்ம ஒரு மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுறோம்ல, அந்த ஃபாலோ பண்ணுற மெத்தடை பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். எப்படிங்க அப்படின்னா இங்கே நாலாம் நம்பர் வச்சா என்ன வரும், நானூறுன்னு வரும். ஏற்கனவே இங்கே நானூறுன்னு இருக்குது. அதே மெத்தடை கூட ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலேயும் நாலாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கிற மாதிரி தெரியுது.
உங்கள் கணக்கில் நாலு நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு நம்பர் நாலாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. சரி, அவங்க கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் நாலாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணக்கில் நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். அடுத்து நமக்கு ஏ போர்டுக்கு அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஆக்சுவலாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு நாளைக்கு வந்து அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு மூணு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு ஜீரோ அஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நாளைக்கு விழுகணும். ஆனால் ரெண்டு ஜீரோ ஆறு வந்துருக்கு இல்லையா, அதே மாதிரி மூணு ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் வரது வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஆறு அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஐநூற்றி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு அந்த ரெண்டு நம்பருமே அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி முந்நூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் எனக்கு பிசி பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏபியில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அஞ்சாம் நம்பர் பி போர்டில் செட் ஆச்சுன்னா நமக்கு கட்டாயமாக இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் அந்த மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என்னோட கணக்கு அதான் சொல்லுது. கண்டிப்பாக இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சரி, அடுத்து நமக்கு பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்துருக்கும். அடுத்து அடுத்து நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் நாலாம் நம்பருக்கு வந்து நமக்கு அஞ்சுக்கு நாலுன்னு கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஒன்பதாம் நம்பர் ஜீரோன்னு ஒரு நம்பர் ப்ளே பண்ணிட்டாங்கன்னா அடுத்து நமக்கு என்ன வரணும்? ஒன்பதாம் நம்பர் தான் வரணும் இல்லையா? அதை எப்பயுமே சொல்லக்கூடியதான். ஜீரோன்னு ஒரு நம்பர் வந்தால் ஒன்பதுன்னு வரும். ஒன்பதுன்னு ஒரு நம்பர் ப்ளே பண்ணிட்டாங்கன்னா நமக்கு என்ன வரும்? திரும்ப ஒன்பதாம் நம்பர் திரும்ப வரும். அப்போ நம்ம எப்போல்லாம் ஜீரோ வருதோ அங்கெல்லாம் வந்து நமக்கு டபுள் மேக்ஸிமம் டபுள் ஜீரோ வந்துச்சுன்னா ஒன்பதாம் நம்பர் கட்டாயமாக இடத்துல வரும். சரிங்களா? அதனால் அதை மிஸ் பண்ண வேண்டாம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் அஞ்சு ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு நம்ம டார்கெட் பண்ணுறோம். எங்கள் கணக்கில் இருக்கான்றதையும் பாருங்கள். ஏன்னா ஐநூற்றி மூணுக்கான வாய்ப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஐநூற்றி ஒன்பதுக்கான வாய்ப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது இந்த நம்பரை வச்சு பார்த்தா கொஞ்சம் யூனிக்காக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த நம்பர் கொண்டு வரோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் ஏதாவது அதிகமாக வருது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு ரொம்ப சிம்பிளுங்க. மூணாம் நம்பர் தான். எனக்கு என்னமோ மூணாம் நம்பர் தான் இங்கே வரும். ஏன்னா உங்களுக்கு ஜீரோ ஜீரோ மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏற்கனவே அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் மேலே பாருங்கள், இங்கே ஜீரோ ஜீரோ மூணு இருக்கா? அதே மாதிரி ஜீரோ ஜீரோ மூணுங்கிறது இங்கே ஒரு ஜீரோ ஜீரோ மூணு இருக்கா பாருங்கள். இங்கே ஒரு ஜீரோ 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 மூணு ஜீரோ ஜீரோ மூணு. ஏன் இங்கே ஜீரோ ஜீரோ மூணு வராதா? வரும். ரெண்டு மூணு இருக்குது. நம்ம தான் தெளிவாக சொல்கிறோம் பாருங்கள். பாருங்கள், ஜீரோ ஜீரோ மூணு ஜீரோ ஜீரோ மூணு. ஓகேவா? இது வருதான்னு பாருங்கள். நாளைக்கு இதுவும் கூட நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்கும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஜீரோ ஜீரோ மூணு உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இருந்தால் கூட ஜீரோ ஜீரோ மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இங்கேயே ஒன்று வரக்கூடாது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். என்னோட கணக்காக தான் சொல்லுது ஜீரோ ஜீரோ மூணுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கு. சரி, அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். எனக்கு ஜீரோ ஜீரோ மூணு மேலே அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக அது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கணுமே, எனக்கு அப்படி தான் காமிக்குது. அதே போல் நமக்கு ஜீரோ வந்தால் இன்னொரு நம்பர் நமக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் இல்லையா? அப்போ நாளைக்கான வின்னிங் நம்பர் நமக்கு கன்ஃபார்மாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு சி போர்டு கன்ஃபார்ம் நம்பராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு சி போர்டு ஒரு கன்ஃபார்மாக இருக்குது, ஏ போர்டு ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இது மேட்ச் ஆகணும் ஹண்ட்ரட் பர்சன்ட். அது மாதிரி தான் நான் கொண்டு வரேன். நீங்கள் எப்படி சுற்றி பார்த்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் பேட்டர்னுக்குள்ளே மேட்ச் ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்ம கணக்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதில் வந்து நமக்கு இந்த ஜீரோ ஜீரோவுக்கு வேல்யூ இல்லைனாலும் நாளைக்கு அடிக்கிறது உறுதி. ஏன்னா நமக்கு எப்போல்லாம் ஜீரோ ஜீரோன்னு வருதோ அப்போல்லாம் நம்ம வின்னிங் எடுத்துக்கிட்டு தான் இருப்போம். ஃபுல் டிஜிட் அடிப்போம். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அப்போ நம்மளுக்கு இது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஜீரோ எதுக்குங்க சம்மந்தமே நம்ம ஜீரோ கொடுக்குறோம்? நாளைக்கு ஒரு ஜீரோ வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு பக்கத்தில் ஜீரோ வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ திரும்ப தூக்கி இங்கே வந்து ஒரு ஜீரோ வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆறுநூறு அப்படின்னு வரும். இங்கே ஒரு ஜீரோ வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வரும்? ஏற்கனவே ஜீரோ ஜீரோ மூணுன்னு ஒரு நம்பர் இருக்கா? அந்த மாதிரி எதுவும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு ஜீரோ வைக்கிறதுக்கும் ஒரு ஒரு ஜீரோ கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் இப்படி வச்சாங்கன்னா கூட டபுள் ஜீரோ மூணு ஜீரோ அப்படி வைக்க மாட்டாங்க. இப்படி இந்த பக்கம் வைக்கிறாங்களா இல்லைன்னு பார்ப்போம். ஏ போல் வச்சாங்கன்னா இங்கே மூணுமே ஜீரோ வந்துடும், ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு வந்துடும். அப்படி வைப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் பார்ப்போம். நாளைக்கு அப்படி தான் வர மாதிரி தெரியுது. என்னுடைய கணக்கு அதான் சொல்லுது, பார்ப்போம். இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நாளைக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மிஸ் ஆகாது. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது. ஆறாம் நம்பர்லாம் பர்ஃபெக்டாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை தாண்டி வந்தால் அந்த நாலாம் நம்பர் அல்லது ஜீரோ நாலாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.